எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கருணையினால் இந்த புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் இந்த திருக்கோவிலில் நடத்துகிற ஒவ்வொரு அருள் நிறைந்த காட்சிகளையெல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த பூவுலகில் என்னாலும் நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதனுக்கு பக்தி என்று ஒரு ஒழுக்க நெறியை நமது முன்னோர்கள் முனிவர்கள் எல்லோரும் நமக்கு வழிகாட்டினார்கள். பக்தி என்ற ஒன்றுதான் வஞ்சகமற்றதாகவும் பொறாமை அல்லாததாகவும் தான் என்ற ஒரு ஆணவமற்ற ஒரு தன்மையான நெறிகளையும் நமக்கு உருவாக்கியது என்பதனால்தான் அந்த பக்தி நெறி போற்றதுக்கும் வணங்குவதற்குமாக இன்று வரை நாம் வந்து பாராட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் பல பக்தி நெறிகளில் இருந்த ஆன்மீகவாதிகளே வஞ்சனைவாதிகளாகவும் பிறர் தாழ்ந்து போவதற்கு தனக்கு கிடைத்த தெய்வ சக்தியை பயன்படுத்தியதாக சில சான்றுகளையும் கூட புராணங்களிலும் இதிகாசங்களிலும் கூட நாம் படித்திருக்கிறோம். முக்கோடி வாழ்நாளும் முயன்றெடுத்த தின்தோளும் என்று கம்பன் ராமாயணத்திலே ராவணனை வந்து குறிப்பிடுவார். அந்த ராவணனை பற்றி அவர் சொல்லுகிறோடு முக்கோடி வாழ்நாளும் முயன்றெடுத்த தின்தோளும்னு சொன்னார்னா மூன்று கோடி வரங்களை வந்து ஈசனிடமிருந்து பெற்று வலிமை மிகுந்த ஒரு அரசனாக அரக்கனாக வாழ்ந்து கொண்டிருந்தார் ராவணன். முயன்றெடுத்த வலிமை மிகுந்த தோள், அவருடைய வீரத்தை பற்றி சொல்வதற்கு அந்த வார்த்தைகளை வந்து அவர் குறிப்பிட்டார். அந்த ராவணன் கூட தனக்கு கிடைத்த தெய்வ சக்தியவும் தான் பெற்ற வரங்களையும் தவறான வழிகளுக்கு பயன்படுத்திய ஒரு காரணத்தினால் அவருடைய பக்தி போற்றத்தக்கதாக இருக்கவில்லை என்பதற்கு ராமாயணத்தில் ராவணனுடைய வாழ்க்கை ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அந்த ராவணனுடைய மாட்சியை பற்றி சொல்லுகிற பொழுது, வெள்ளருக்கன் சடைமுடியான் வெற்பெடுத்த தின்தோளும் எள்ளிருக்க இடமின்றி புகுந்தது ஒருவன் வாளி கள்ளிருக்கும் மலர் கூந்தலள் ஜானகியை மனத்திரையில் கரந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்ததோ ஒருவன் வாழி. இந்த பாடலில் இருக்கிற விஷயம் என்னன்னா, வெள்ளெருக்கன் சடைமுடியான், வெண்மையான நிறத்தை கொண்ட எருக்கம் பூக்களை திரள் திரளாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதை போன்ற சடைமுடியை கொண்டவன் சிவன். வெற்பு என்றால் கைலாச மலை. வெள்ளருக்கன் சடைமுடியான் வெற்பு என்னும் தமிழ்ல மலைக்கு வெற்பு என்பது பொருள். வெற்பெடுத்த தின் தோள், கைலாச மலையை பெயர்த்து எடுத்து தன்னுடைய தோளில் வந்து சுமந்து கொண்டு போனார் ராவணன். அவ்வளவு பெரிய வலிமையானவன். அப்படிப்பட்ட வீரம் மிகுந்த ராவணனுடைய மனதில் ஒரு தவறு இருந்துச்சு. அது என்னன்னு சொன்னா, கள்ளிருக்கும் மலர் கூந்தலள் சானகியை, கள்ளுனா தேன், தேன் சொரியக்கூடிய வண்ணம் மிகுந்த வனப்பு மிகுந்த மலர்களை தன்னுடைய கூந்தலில் சூடியிருக்கின்ற ஜானகி என்னும் சீதாதேவியின் மீது அவன் வைத்திருந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி, அவன் உள்ளத்துக்குள்ள மறைந்து இருக்கு. கள்ளிருக்கும் மலர் கூந்தலல் ஜானகியை மனச்சிறையில் கரந்த காதல். கரந்தல் அப்படின்னாலே மறைத்து என்பது தமிழ்ல பெயர். கரிகால சோழன் வந்து எதிரிகளால் பாதிக்கப்பட்டு கால் வந்து தாய்மாமனுடைய உதவியால் கரூர் என்னும் இடத்தில் கறந்து வாழ்ந்தான் அப்படின்னு தமிழில் இலக்கிய வரலாறுல சான்று இருக்கு. அந்த கறந்து என்பது மறைத்து அல்லது மறைமுக்கப்பட்டு என்பது வாழ்தல் பொருள். இந்த இடத்துல அந்த கம்பர் என்ன சொன்னார்னா, கள்ளிருக்கும் மலர் கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல், அவன் உள் மனதுக்குள்ள மறைச்சு வச்சிருந்தான் அப்படிங்கிறத அவர் சொல்றார். அப்படி மறைத்து வைத்த காரணத்தினால் எங்கு இருக்கு என்று இடம் தெரியாமல் எள்ளிருக்க இடமின்றி, ராவணனுடைய உடல்ல எள்ளு போட்டாலும் இருக்கிறதுக்கு இடமில்லாத அளவுக்கு எள்ளிருக்க இடமின்றி உடல் புகுந்தது ஒருவன் வாழி. ஸ்ரீராமனுடைய ராம பாணங்கள் அனைத்தும் அவன் உடல்ல அவன் உள்ளத்துக்குள்ள எங்கே அந்த கறந்த காதல் இருக்கென்று தேடி தேடி சரஞ்சரமாக பாணம் செலுத்தப்பட்டான். அதில் அவன் உடல்ல எள்ளு போடுறதுக்கு கூட இடமில்லாத அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு கம்பர் வந்து வர்ணிக்கிறார். இந்த இடத்துல பெரிய விஷயம் என்னன்னா, வெள்ளருக்கன் சடைமுடியான் வெற்பெடுத்த தின்தோள், மலையை எடுத்த வலிமை மிகுந்த தோள்களை உடைய ராவணன் கூட அதர்மத்தை செய்து அந்த பக்திக்கு அவநெறியை காட்டிவிட்டான் என்பதுதான் விஷயம். முக்கோடி வாழ்நாளும் முயன்றெடுத்த தின்தோள். அதுக்கு தான் சொல்கிறான் பக்திங்கிறது என்னென்னா வஞ்சகமற்றது, நேர்மையானது, நெறி தவறாக நடப்பவரை திருத்துவது, அந்த திருத்துகின்ற படலத்தில் இருக்கக்கூடிய குரு தான் ஒரு மனிதனுக்கு வந்து தெளிந்த வழியவும் ஒளிமயமான நியாயமான நல்ல உணர்வுகளையும் அவனுக்கு வந்து கொடுக்க முடியும். எல்லாராலும் கொடுக்க முடியாது. ஆகையினால்தான் பக்தி நெறியில் குருமார்களை வந்து தெய்வத்துக்கு சமமாக நினைக்கிறதுக்கு காரணம். இந்த நினைப்பதற்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லுகிற பொழுதே நினைவு என்பது எப்படிப்பட்டது? ரோட்டில் நடந்து போகிறோம், ஒருத்தன் விரைத்து பார்ப்பான், அதையும் நம்ம கவனிப்போம். ஒருத்தன் முறைத்து பார்ப்பான், அதையும் கவனிப்போம். ஒருத்தன் புன்னகையோடு பார்ப்பான், அதையும் பார்க்கிறோம். ஒருத்தன் நல்ல எண்ணத்தோட பார்ப்பான், அதையும் பார்க்குறோம். ஒருத்தன் பயபக்தியோடு பார்ப்பான், அதையும் பார்க்குறோம். ஆனால் இத்தனையும் பார்த்தாலும் யாரோ ஒருத்தன் விரைத்து பார்த்தானே, முறைத்து பார்த்தானே, அவன் பார்த்த உணர்வு இந்த உடம்புல ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மகிழ்ச்சியோடு பார்த்தவனுடைய உணர்வு நினைவும் இந்த மனசில் ஓடும். இதிலிருந்து புரிந்து கொண்டது என்ன? இன்னொருவருடைய நினைவுகள் கூட நம்முடைய மனதையும் நம் உணர்வுகளையும் பாதிக்க வைக்கிறது என்பதுதான் இதனுடைய விஷயம். அப்போ ஒருடைய ஒருத்தனுடைய நினைவுக்கும் சக்தி இருக்குது, அந்த நினைவை சுமக்கின்ற சரீரம் உள்ள மனிதனுடைய மனதுக்கும் அந்த சக்தி இருக்குது. அப்போ அதுக்கு என்ன சொல்கிறா குருமார்கள்? நீ நினைக்கிறதை நல்லதை நினை. உனக்கு பகைவனாக இருந்தாலும் அவன் கெட்டு போகணும்னு நினைக்காத, நல்லதை நினை. அவனுடைய உணர்வுகள் வந்து உன் மேலே கெட்ட எண்ணம் இருந்தாலும் அந்த உணர்ச்சி மாறிடும், அந்த மனம் தெளிவடைஞ்சிடும். ஒரு நாள் தெளிவடையவில்லை என்றாலும் பரவாயில்லை, சில நாட்கள் கழித்து வேண்டுமானாலும் அந்த உள்ளம் ஒரு நாள் பண்பட்டு விடும். ஆகலால் உன் நினைவு நல்லதாகவே இருக்கட்டும். அதனால தான் பக்தி நெறியில் நினைக்கிறவன் என்னைக்கும் உயர்ந்த நினைவாக இருக்கணும். இந்த நினைவுகளை பற்றி சொல்லும் பொழுது இப்போ குருவாக இருக்கக்கூடிய இப்போ நீங்கள்லாம் இருக்கீங்க எல்லாரும், நீங்கள் கொண்டு வந்து மாலையை போடுறீங்க, எலுமிச்சங்கனியை கொடுக்குறீங்க. இந்த மாலையை போடுறதும் எலுமிச்சங்கனியும் எத்தனை அர்த்தம் இருக்குது தெரியுமா? உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சுமைகளையெல்லாம் அந்த கனியில் கொண்டு வந்துடுறீங்க. கருப்பசாமிகிட்ட கனி கொடுக்கும், கருப்பா எங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுப்பா. ஒருத்தர் மாலையை கொண்டு போடுறோம், நீண்ட காலம் கல்யாணம் முடிக்காமல் இருக்க ராசா, என் வீட்டில் இந்த மங்களகரமான காரியத்தை நடத்தி கொடுப்பான்னு. உங்கள் எல்லாருடைய உணர்ச்சியும் என் மேலே படுது, உங்கள் நினைவினுடைய உங்கள் எல்லாருடைய மன அழுத்தமும் என்னை வந்து சாருது. அத்தனையும் தாங்கி இந்த இடத்துல இருந்து தாங்கிக்கிடுறேன். அதுக்கு என்ன காரணம்? ஏன் நினைவுகள் பூரா கடவுள் மேலே, உங்கள் அனைவருடைய நினைவுகளும் இந்த குருவின் மேல், ஆனால் என்னுடைய நினைவோ இறைவன் மீது. அப்போ எனக்கு வாங்கி அதை நான் இறைவன் சமர்ப்பிக்கிறேன். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு அதுதான் காரணம். ஒருத்தர் வாரார், எனக்கு பிடிக்காதவன் ஒருத்தர் இருக்கான் சாமி, அவனை கையை காலை முடக்கி போடணும். அது ஏன் தொழிலா? இல்லை நான் எடுத்த அவதாரம் அதான், என் பிறப்பு அதான். நானே இருக்கிற பாவத்தை கழிச்சிட்டு இந்த புண்ணியத்தை தேடுவதற்கு இந்த பாதையில் வந்து உட்கார்ந்துருக்கும் பொழுது அடிஷனலாக ஒரு பாவத்தை செய்துக்கு என்னைய கூப்பிட வந்திருக்க, தப்பு இல்லையா?
அதை மாதிரி தெய்வத்தை நோக்கி வரக்கூடியவர்கள் நல்ல நினைவுகளோடு வர வேண்டும், நல்ல எண்ணங்களோடு வர வேண்டும். அந்த நல்ல எண்ணமும் நல்ல நினைவும் மலை போல வரக்கூடிய துயரங்கள் கூட பொறுத்திருந்து பார்த்தோம் என்றால் பனி போல் நீங்கும் என்பது சத்தியம். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே நிச்சயமாக கிடையாது. ஆசையை அகற்று அப்படின்னு புத்தர் சொன்னார். ஆசை இல்லாட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும்? உப்பு இல்லாத சாப்பாடு மாதிரி இருக்கும். ஆசை இல்லாதவன் யார்? எல்லாருக்கும் ஆசை இருக்கு. எல்லாத்துக்கும் பாலுக்கு சர்க்கரை இல்லை என்பாருக்கும், பருக்கையற்ற கூழுக்கு உப்பில்லை என்பாருக்கும், குத்தி தைத்த காலுக்கு தோல் செருப்பில்லை என்பாருக்கும், கனகதண்டி மேலுக்கு பஞ்சு மெத்தை இல்லை என்பாருக்கும் விசனமும் ஆசையும் ஒன்று. பால் இருக்கும், சீனி இருந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டால் அது ஒரு ஆசை. கூழ் இருக்கும், பருக்கை இல்லாத கூழாக இருக்கும், கொஞ்சம் உப்பு போட்டால் இதோட நல்லா இருக்குமே அப்படிங்கிறது அடுத்த ஆசை. அருமையாக நடந்து போவான், கால் வலிக்கும், அருமையாக ஒரு செருப்பு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது ஒரு ஆசை. நல்ல குண்டு குண்டுன்னு வண்ணமாக இருப்பான், இந்த தரையில் படுத்து கிடக்கும் ஒரு மெத்தை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது அடுத்த ஆசை. உண்மையா இல்லையா? கனகதண்டி மேலுக்கும் ஆசை. இந்த ஆசை யாருக்கெல்லாம் இருக்குமா? பாலுக்கு சர்க்கரை இல்லை என்பவன் நடுநிலைவாதி, கூழுக்கு உப்பில்லை என்பவன் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை, கனகதண்டி மேலு என்பவனும் சிறந்த செல்வந்தன். ஆனால் ஆசை எல்லாருக்கும் ஒன்று தானே தவிர அதில் எந்த வேறுபாடுமே இல்லை. ஆசையும் ஒன்று தான், விசனமும் ஒன்று தான். கோபமும் சமந்தான், ஆசையும் சமந்தான். அதை மாதிரி இந்த ஆசையை அகற்றுன்னு சொன்னால் அதை எங்கே போய் அகற்ற முடியும்? அவர் எப்படி ஆசையை அகற்ற சொன்னார்னா, இங்கே தான் புத்தருடைய ஞானம் நமக்கு விளங்குச்சு. ஒரு மனிதன் தனக்கு நடக்கக்கூடாத ஒன்றை நடக்க வேண்டும் என்று நினைத்து தன் உள்ளத்துக்குள்ள ஆசையை வளர்க்குறான். ஒரு குறிப்பிட்ட காலத்தை அவன் வைக்கிறான். ஒரு பத்து மாதத்துக்குட்பட நமக்கு இந்த விஷயம் நடந்துருச்சுன்னா நமக்கு சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் பத்து மாதத்துக்குள்ளே அது நடக்காமல் போய் அதிலிருந்து காலம் கடந்து வரும் பொழுது அந்த ஆசை அவன் உள்ளத்தை வேதனைப்படுத்தும். அந்த வேதனை அவன் முகத்தை மாற்றும், அவன் உணர்ச்சியை மாற்றும், அவனுடைய பாதையை மாற்றும். அது நிறைவேற வேண்டும் என்பதற்காக புதியதொரு பயணத்தை கொடுக்கும், புதியதொரு வேகத்தை கூட்டும். இந்த வேகம், இந்த செயல் அனைத்தும் கடைசியில் பொருந்தா நிலையில் போய் முடியும். உனக்கு பொருந்தா நிலையாக கொடுத்த விடை எதன் அடிப்படையில் வந்ததென்றால், நீ தேவையில்லாத ஆசையை வச்சுக்கிட்டே அதனால் வந்தது. ஆகையினால் நடக்கவில்லை என்று நினைத்திருக்கும் ஆசையை நீ அகற்றி விடு. அது இல்லாமல் உனக்கு வந்த அந்த துயரம் இந்த ஆசையின் காரணத்தில் வந்ததுன்னு தான் தம் அபதம் என்னும் புத்தருடைய நூல் நமக்கு வந்து வழிகாட்டியாக இருக்கு. அப்போ ஆசைங்கிறது அவரவருடைய அவரவருடைய சூழ்நிலை, அவரவர் எடுத்துக்கொண்ட பொறுப்பு, அவரவர் இருக்கின்ற தரம், அவரவர் இருக்கின்ற தகுதி, அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல இதை நடத்தி நம்ம நல்லா இருந்துடணும் அப்படி நினைச்சா அது சரியான ஆசை. காட்டு கனிக்கும் கூட்டு கிளிக்கும் காதல் என்றால் நடக்கவா செய்யும்?
நடக்குமா? காட்டு கனிக்கும் கூட்டு கிளிக்கும் காதல் என்றால் நடந்ததாக சரித்திரம் உண்டா? கூட்டை திறந்து குருவி பறக்க வேண்டும், கனியை தேட வேண்டும், கொத்த வேண்டும், இல்லையா? அப்படின்னா கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த ஆசையை நிறைவேற்றணும்னு சொன்னால் அது நடக்கக்கூடிய காரியமே இல்லை. அதை மாதிரி ஒரு மனிதன் தன்னுடைய மன வலைக்குள்ளே சிக்கிவிட்டான் என்றால் அவன் விடுதலை ஆவது அவ்வளோ சீக்கிரமாக அந்த விடுதலை ஆகாது. இதை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்வார் கம்பர். ராமனுக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லியாச்சு. வனவாசம்லாம் போயிட்டு வந்து சீதாதேவி எல்லாரும் சேர்ந்து நிற்கும் பொழுது பட்டாபிஷேகம்னு சொல்லி வசிஷ்டர் நிர்ணயிக்கிறார். பட்டாபிஷேகத்துக்காக நாள் ஆறு மாத காலங்கள் அயோத்தி மாநகரத்தில் அலங்காரம், தோரணம், வாரணம், மக்களுடைய எழுச்சி, மக்களுக்கு படியளத்தல், பொன் கொடுத்தல், பொருள் கொடுத்தல், எல்லா மக்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும், ராமனுடைய பட்டாபிஷேகத்தை ஆர்வமாக ஆனந்தமாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை பக்தர்களுக்கும் மக்களுக்கும் அப்படி உருவாக்கி விட்டார். எல்லா மக்களும் எப்பொழுது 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 ஆவலோடு காத்திருந்தாங்க. ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம் பட்டாபிஷேகம்னா என்ன அப்படிங்கிறத பற்றிய ஒரு விளக்கத்தை சில புலவர்கள் சொல்லுதான். சாமியுடைய தலையில் ஒரு மாபெரும் தங்க கிரீடத்தை செஞ்சு இந்த நாட்டின் பொறுப்பெல்லாம் இந்த கிரீடத்தில் பதிக்கப்பட்டிருக்கிறோம் எங்களுடைய மனதின் அலையால், அது இறைவனாக நியமிக்கிற இறைவனுடைய திருப்பாதத்தில் வச்சு இந்த நாடே அற்புதமான இந்த பொறுப்பை இந்த கிரீடம் மூலமாக உங்களுக்கு முடிசூட்டி வைக்கிறோம் என்ற ஒரு நிலையை அர்ச்சனை செய்து எல்லா மக்களுக்கும் அதை காண்பித்து இன்றைய இருந்து இந்த நாட்டை இவர் ஆட்சி செய்ய போகிறார் அப்படிங்கிறதுக்காக அந்த பட்டாபிஷேகத்தை சூடுறது தான் பட்டாபிஷேகம். அற்புதமாக கொண்டு வந்து அந்த கிரீடத்தை கொண்டு வந்து வசிஷ்ட மகாமுனிவர் குருமார்கள் கொண்டு வந்து ராமருடைய தலையில் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலும் அருமையான தாளங்கள், கீத ஒலிகள், சங்கீதங்கள், நாட்டியங்கள், கதை காவியங்கள், இப்படி ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அப்படி நடந்து கொண்டே இருந்தாலும் மக்களுடைய ஒரே ஒரு தாட், ஒரே ஒரு எண்ணம், முடிசூட்டுவது எப்பொழுது, அதை முடிசூட்டுறது எப்போ நடக்கும், அது எப்படி நடக்கும், அதை பார்க்கணும் பார்க்கணுங்கிற ஆவல் உணர்வு ஒவ்வொருத்தருடைய ஆழ் மனதிலையும் தோன்றி அப்படி உந்தல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அற்புதமாக மேல ஒலிகளை எழுப்பி வசிஷ்டர் கொண்டு வந்த கிரீடத்தை ஸ்ரீராமருடைய தலையில் வச்சார். அப்படி வச்ச உடனே கூட்டத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும் தன்னுடைய தலையில் கையை வச்சாங்க. அங்கே இருக்கிற ஒரு பெரிய பெரிய விஷயம் தான், தன்னுடைய தலையில் கையை வச்சாங்க. மக்களை நீங்களெல்லாம் உங்கள் தலையில் கையை வச்சீங்களே ஏன்னு கேட்டார். ராமருடைய தலையில் வைத்த அந்த கிரீடத்தினுடைய அழுத்த உணர்வு எங்கள் தலையிலே தெரிந்தது, ஆகையினால் எங்கள் தலையும் நாங்கள் தொட்டு பார்த்தோம்னு சொன்னான். இதிலிருந்து புரிந்து கொண்டது என்ன? ஸ்ரீராமர் மீது அந்த மக்கள் எல்லாரும் வைத்த பற்று.
இந்த முடிசூட்டுதலுங்கிற இப்படித்தாங்கிற வைத்த ஒரு நினைவு உணர்வு, தன்னையே மறந்து தன்னுடைய உள்மனதை அவருக்கு பறி கொடுத்த தன்மை, அந்த பக்தி அவருக்கு சூட்டுவதை தனக்கு சூட்டியதாக உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உணர்வு பரிமாறம் நடந்த தன்மை, இதுதான் பக்தியினுடைய இலக்கணம். இறைவனுக்கும் நமக்கும் ஒரு உணர்ச்சி பந்தத்தை உருவாக்கி வச்சிருக்கணும். ஒரு குருவுக்கும் நமக்கும் ஒரு மனப்பந்தம், ஒரு மனப்பற்றை உருவாக்கி வச்சிருக்கணும். குருவுக்கு செலுத்தக்கூடியது தனக்கு செலுத்தியதாக, தனக்கு செலுத்தியது குருவுக்கு செலுத்தியதாக, இறைவனுக்கு செலுத்தியதாக, இப்படி பரந்த நிலைகளோட பக்தி உணர்வை வைத்திருந்தால் குரு எவ்வழியோ அவ்வழியே மக்கள். குரு செலுத்துகின்ற உரையாடல், அவர் சொல்லுகிற உபதேசம், அவர் செலுத்துகின்ற வார்த்தை, இவை அனைத்தும் அந்த மக்களுடைய மனதில் ஆணித்தனமாக பதிஞ்சிருக்கும். அதனால்தான் குருவழி திருவழி, இந்த ஆன்மீக நெறி பக்தி நெறி. ஏன் ஆன்மீக நெறி என்னது? மனதை செலுத்துவது தான் ஆன்மீகம். மனதை ஞானத்தின் பக்கத்தில் தன்னை செலுத்துவது தான் ஆன்மீகம். பக்தி நெறியோடு உங்களுடைய மனதை வச்சிருந்து உங்களுடைய மாசில்லாத மனதுக்குள்ளே ஈசனை குடிகொண்டு வர வைக்க நீங்களெல்லாம் தகுதி உடையவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன். வாழ்க வளமுடன். கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா, வேலவா, விநாயகப் பெருமானே, என் குருநாதரே, பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு விருதுநகர்.